நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதி பாரதி ரெண்டு பேருக்குமே வந்து இது வந்து ரொமான்ஸ் ப்ரோமோன்னு கூட சொல்லலாம். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம பாரதி வந்து அதாவது வீட்டு சமையலுக்காக வந்து எல்லா ஏற்பாடுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ மாவு வந்து பிணைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரதி வந்து தனியாக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம போய் ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு ஆதி வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. விடுங்க பாரதி, நான் வேணா உங்களுக்கு மாவு பிணைஞ்சு கொடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு கஷ்டப்பட போகிறீங்க, போய் ரெஸ்ட் எடுங்க, நான் வேணால் பிணைஞ்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாரதி வீட்டில் சும்மா தானே இருக்கேன், நான் வேணால் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாங்க. சரி எதுக்கு வாங்க ரெண்டு பேருமே பிணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு மாதிரி கையில் ஏதோ ஒயிட் கலரில் இருக்குது, அதை வந்து பிணைஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் பிணைஞ்சிக்கிட்டே இருக்கிற நேரத்தில் ரெண்டு பேரும் அப்படியே ரெண்டு பேருமே கண்ணால் கண்ணால் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு இந்த மயில் இறகு கோழி இறகு மாதிரி ஒரு இறகு வந்து பறந்து வந்து நம்ம பாரதியோட தலையில் விழுந்துருது. ஏய் பாரதியோட தலையில் வந்தோடனையும் உங்கள் தலையில் இறகு இருக்குது, இருங்க நான் வேணால் எடுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஆதி வந்து எடுக்க போகிறாங்க. வேணாம் ஆதி, உங்கள் கையில் பூரா மாவாக இருக்குது, என் கையிலையும் மாவாக இருக்குது, விடுங்க நான் போய் வந்து அந்த கையை கழுவிட்டு நான் வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஆதி வந்து சொல்கிறாங்க, என்னங்க இதுக்காக போய் கையெல்லாம் கழுவிக்கிட்டு இருப்பீங்களா, இருங்க நான் எடுத்து விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது நீங்கள் எடுக்க போகிறீங்களா, பார்த்தீங்களா உங்கள் கையிலேயும் மாவாக தான் இருக்குது, அதை எடுத்தீங்கன்னா தலைப்புறம் மாவாயிர போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் கையால் எடுக்கிறேன்னு சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல ஆதி சொல்கிறாங்க. கையால் எடுக்க மாட்டீங்களா, அப்போனா எப்படி எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதி கேட்டவொடனே கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள் பாரதி, இப்போ பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் அந்த கோழி இறகு மாதிரி இருக்குல்ல அது வந்து அப்படியே வாயால் ஊதி விடுறாங்க. அது ஊதுனோடனே பறந்து போயிடுது. பறந்து போனோடனே திருப்பி அவங்க வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. பறந்து போனது வந்து கொஞ்ச நேரம் கழித்து வந்து பார்த்தா நம்ம பாரதியோட கன்னத்தில் வந்து ஒட்டிக்கிறது. பாரதியோட கன்னத்தில் ஒட்டினதை பார்த்தோன்னே ஆதி வந்து விருங்க நான் வந்து எல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்கையாலே செய்கிறாங்க. இவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் பேக்ரவுண்டில் வந்து சாங்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நம்ம அந்த கன்னத்தில் இருக்குல்ல அந்த இறகு, அதை வந்து திருப்பி ஊதி எடுக்காங்க. ஊதி எடுத்தோடனேயும் அந்த இறகு சும்மா இருக்குமா, திருப்பி அது பறந்து வந்து அவங்களோட கழுத்தும் தோள்பட்டை ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்குல்ல அந்த இடத்துல இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இருக்க நானே எடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் நம்ம ஆதி வந்து அதை ஊதி அப்படியே அதே ஊதி ஊதி அதை வந்து எடுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பேக்ரவுண்டில் லவ் சாங்கு அப்படியே சூப்பராக இருந்துச்சு ப்ரோமோ. இதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.